வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு மோசமான கேவலமான சங்கிகளின் அயோக்கியத்தனத்தை பேச போறோம். எந்த உலகத்துல இது மாதிரி சாமானிய மனுஷங்க செய்யவே முடியாது. அஞ்சாம் வகுப்பு வரையும் படிக்கிற சின்ன குழந்தைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தினுடைய தொட்டியில விஷம் கலக்கப்பட்டு இருந்திருக்கு. அதை குடித்த பல குழந்தைகள் உயிருக்கு போராட்டமா ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. வேற எங்கேங்கள, பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்துல சிக்குனவன் யாருன்னு சொன்னா நீங்க நெஞ்சு வெடிச்சு போயிருவீங்க. கர்நாடக மாநிலத்துல சிவமோகா டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு நல்லா தெரியும், பல முறை அதை பத்தி பேசியிருக்கோம். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஹூலிக்கட்டின்னு ஒரு சின்ன கிராமம், அந்த ஒரு சின்ன ஊரு. அந்த ஊருக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்க. ஒரு நாற்பத்தி ஒரு குழந்தைங்க படிக்கிற ஒரு சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூலு. எலிமெண்ட்ரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஒரு அஞ்சாவது வரையும் இருக்கும். மிஞ்சி போனால் ஒம்பது வயசு பத்து வயசுக்கு இருக்கிற குழந்தைங்க அது படிக்கிற பள்ளிக்கூடம். திடீர்னு இன்னைக்கு பார்த்தா பத்துக்கு மேற்பட்ட குழந்தைங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே ஆசிரியர்கள் தூக்கிட்டு என்னடா என்னடான்னு தூக்கிட்டு ஓடி போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு என்னையா பண்ணலான்னா, அதுக்குள்ள இன்னொரு விஷயம் நடந்து போச்சு. இந்த சமையல் மத்தியான உணவுக்காக பதினோரு மணி போல தண்ணி பிடிச்சி சமைக்க போனா தண்ணி ஏதோ பால்ல கலந்த மாதிரி இருக்கு. தண்ணியே பாலா தெரியுது, வெள்ளையா இருக்கு. ஆனா ஒரு மோசமான ஸ்மெல்லு வந்துகிட்டே இருக்கு. உடனே அந்த உணவு தயாரிக்கிற அந்த ஊழியர்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட ஓடுறாங்க. ஐயா தண்ணி சரியில்லை, ஏதோ கலந்துட்டாங்க போல இருக்கு, கவனமா இருக்கணும், பிள்ளைகளை பத்திரமா வைங்கன்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே இவரு கல்வித்துறை அதிகாரிகளுக்கு கால் பண்ணிட்டாரு. வட்டார கல்வி அலுவலருக்கு கால் பண்ணி அவரை வர வச்சிட்டாரு. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியாச்சு. இவ்வளவு நடந்து போச்சு. வந்து பார்த்தா தொட்டிக்கு பக்கத்துல ஒரு சின்ன பாட்டில், அந்த பாட்டில் எதுனா பூச்சி மருந்து இருக்கிற பாட்டில். அந்த பாட்டிலு மூடி அங்கே கிடக்கு. அப்போ பூச்சி மருந்து கலந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு, இதுல என்ன நல்லது நடந்திருக்குன்னா, அந்த குழந்தைங்க தண்ணி குடிச்சிருக்காங்க, இந்த பால் வேற காய்ச்சி கொடுப்பாங்க போல இருக்கு, அதுலதான் கொஞ்சம் பூச்சி மருந்து தண்ணி கலந்து போட்டாங்க போல இருக்கு. அப்ப பார்க்கல போல இருக்கு, ஒருவேளை அப்ப கம்மியா வந்திருக்கும், அப்புறம் கலந்து ஃபுல்லா தண்ணி வந்திருக்கலாம் மேபி. அதை பார்க்காம கொடுத்ததுல ஒரு பன்னெண்டு குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. வாந்தி பேதி மயக்கம் வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போட்ட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய குழந்தைங்க என்ன பண்ணியிருக்காங்க, குடிச்சா ஸ்மெல்லு, கொடூர ஸ்மெல்லு. இதுல இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னா, ரெண்டு தொட்டி இருக்கு. ஒரு தண்ணி தொட்டி நேரடியா குடிக்கவும் சமையலுக்கும் பயன்படுத்தப்படுது. அந்த தண்ணி தொட்டியில இருக்கிற தண்ணியை தான் பக்கத்துல இருக்கிற தெருக்கள் எல்லாம் மொத்தமா பயன்படுத்துறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்காக குடிநீருக்காக கட்டி கொடுக்கப்பட்ட அந்த தண்ணி டேங்க் தண்ணியத்தான் ஊர் மக்களே குடிக்குது. ஒருவேளை இந்த ஊர் மக்கள் ஃபுல்லா குடிச்சிருந்தா, மாணவர்கள் எல்லாம் குடிச்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய உயிர் சேதாரம் ஏற்பட்டிருக்கும். கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, ஹாஸ்பிட்டல்ல போய் குழந்தைங்கள சேர்த்தாச்சு, இங்க கண்டுபிடிச்சாச்சு. போலீஸ்காரங்களுக்கு ஒரே தலைவலியா போச்சு. பாட்டில் எடுத்துட்டாங்க. எப்படியா கலந்தாங்க, யாரையா கலந்தாங்கன்னு ஒரே இதா இருக்கு. அதுக்குள்ளேயும் ஊர் மக்கள் திரண்டுட்டாங்க. பள்ளிக்கூடத்துல வந்து சண்டை போடுறாங்க. இயற்கை தானே அது. என் பிள்ளைங்க பூரா சாக தெரிஞ்சுன்னு சண்டை போட்டிருக்கிறாங்க ஆசிரியர்களோட. எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. பெருசா ஒண்ணும் இல்லை. அப்ப ஆசிரியர்கள் சொல்றாங்க, உள்ள எல்லாம் யாரும் அவ்வளவு ஈஸியா வந்துட முடியாது பள்ளிக்கூடத்தை, இது கண்காணிப்புக்குள்ளதான் இருக்கு, இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு மாணவர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. அப்படி மாணவர்கள்ட்ட விசாரிக்கும் போது ஒரு குழந்தை சொல்லுது, ஒரு ஜூஸ் பாட்டில் கொடுத்தாங்க, நான் த- அது தண்ணிக்குள்ள போட்டேன். என்னவா ஒரு ஜூஸ் பாட்டில தண்ணிக்குள்ள போட்டேன் அப்படின்னு. யாருடா கொடுத்தா? எங்க பக்கத்து வீட்டு அண்ணன் கொடுத்தாரு, ஒரு டிரைவர் அண்ணன், அதை ஜூஸ் பாட்டில போட்டேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கலக்க சொன்னவங்க நிறைய சாக்லேட்டை வாங்கி கொடுத்து ஒரு ஐநூறுரூவா தாளை, வேணா பத்து வயசுல ஒரு ஐநூறுரூவா தாளை கையில கொடுத்து இதை கொண்டு போய் திறந்து தண்ணிக்குள்ள ஊத்திருன்னு சொல்லிட்டாங்க. இது விஷம்னு இந்த குழந்தைக்கு தெரியல. நல்ல வேளை ஜூஸ்னு இது குடிச்சிருந்துச்சுன்னா மொத்தமா முடிஞ்சிரும். ஏதாவது சொல்லி கிள்ளி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு, இது உள்ள ஊத்துன்னு. அதனால ஜூஸ் பாட்டில உள்ள போட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் யாருடான்னு போய் கண்டுபிடிச்சா ஒரு ஒருத்தனை கைது பண்றாங்க. கிருஷ்ணா மதரா அப்படின்றத அந்த டிரைவருடைய பேரு. இந்த டிரைவர் கிருஷ்ணாட்ட போய் விசாரிக்கும் போது முதல்ல ஏ பொய் சொல்றான், நான் சின்ன பையன் பொய் சொல்றான் அவன் அடிச்சு நாலு கேள்வி கேட்டேன்னு அடக்கி வச்சுட்டு ஆமான்ட்டான். அப்புறம் அவங்க நண்பர்கள் ரெண்டு பேரு சாகர் பாட்டேல் நாகன கவுடா அப்படின்னு ரெண்டு நண்பர்களையும் கூட்டிட்டு வந்து காமிச்சிட்டான். மூணு பேரையும் பிடிச்சிட்டாங்க. இவங்க யாருடான்னா ஸ்ரீராம் சேனா என்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த சங்கிகள். எதுக்குடா மூணு பேரை கொல்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடத்துல சுலைமான் என்பவர் தான் ஒரு இஸ்லாமியர்கள் தான் ஹெட்மாஸ்டரா இருந்திருக்காரு. இந்த பள்ளிக்கூடத்தை பக்காவா நடத்தி இருந்திருக்காரு. இந்த ஹெட்மாஸ்டர் இந்த பள்ளிக்கூடத்தை சிறப்பா நடத்துறாரு. ஒரு முஸ்லீம் எப்படி நம்ம ஊர்ல வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கிறது, இந்த ஆளை வேலையை விட்டு தூக்கணும்னா கொஞ்சம் பிள்ளைய செத்துட்டாங்கன்னா வேலையை விட்டு தூக்கிடலாம். ஒரு பிரச்சனை பெருசாகி மாநில அளவுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு நம்பி இந்த சின்ன குழந்தைகிட்ட கொடுத்து விட்டு ஊத்திருக்காங்க அந்த மூணு பேரும் சங்கி பயலுக. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, யாரு செத்தாலும் பரவாயில்ல, யாரு தாலி அறுத்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனா இஸ்லாமியர்களை அழிச்சே ஆவேன் அப்படின்றவன் தான் இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவன். அதனாலதான் நம்ம ஊர் குழந்தைங்க செத்து போகுங்க, இதை புடிச்சு குடிக்கிற பக்கத்தக்கத்து வீட்டு ஆளுங்க செத்து போவாங்க, எல்லாம் தெரிஞ்சும் எப்படி குஜராத்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல சபர்மதி ட்ரெயின்ல இவங்களே தீ வச்சு இந்துக்களை இவங்களே கொன்னுட்டு பழைய இஸ்லாமியர்கள் மேல போட்டு ஒரு கலவரத்தை தூண்டி மூவாயிரம் பேரை படுகொலை செய்தார்களோ, அதே பாணியில இந்த ஸ்ரீராம் சேனாவில் இருக்கிற சல்லி பயல்க வேலையை ஆரம்பிச்சு மிகப்பெரிய சேதாரத்தை உண்டு பண்ண தெரிஞ்சாங்க. ஒரு நூல்ல குழந்தைகளும் ஊரும் தப்பியது. முதலமைச்சர் சித்தராமையா கடுமையான தண்டனை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். சங்கிகளை ஒருபோதும் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க மனித குலத்துக்கே எதிரானவர்கள்.